விஜய் சினிமாக்காரராக மட்டும்தான் இருக்கார். தன்னோட ஃப்ரெண்ட்ஸோட மட்டும்தான் டைப் வச்சுக்கிறார். தான் கட்சிக்காரங்களை சந்திப்பதில்லை. கட்சியில் புதிதாக இந்த செங்கோட்டையன், நாஞ்சில் சம்பத் இவர்களை சந்திப்பது கிடையாது. வேற யாரும் கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களை சந்திப்பது கிடையாது. தொண்டர்களை சந்திப்பது கிடையாது. ரசிகர்களை சந்திப்பது கிடையாது. பாதிக்கப்பட்டிருக்கேன் தலைவா, நம்ம கட்சியில் அநீதி நடக்குதுன்னு ஒரு பெண் குரல் கொடுக்குறாங்க, அவர்களை மதிப்பது கிடையாது. அவங்க இப்போ சாக கிடக்குறாங்க, அவங்கள வந்து பார்க்கறது கிடையாது. யார் எக்கேடு கெட்டாலும் என்ன, ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகுது. இவர் சொல்றாரே, கரியரின் உச்சத்தை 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 விட்டுட்டு வந்தேங்கிறாரே, இவ்வளவுதான் மலேசியாவுக்கு போற ஓடுறதா இவருடைய உச்சம். இவங்களுக்கு அல்டிமேட்டா படம் ரிலீஸ் ஆகணும், திரைப்படம் ரிலீஸ் ஆகணும், அது கலெக்ஷன் கட்டணும், தன்னுடைய மார்க்கெட் ரேஞ்சு குறைஞ்சிடக்கூடாது. இதை தவிர்த்து இவங்களுக்கு வேற நோக்கமே கிடையாது. அதை தாண்டி அரசியல் அதிக அதிக அரசியல் மக்களுக்கான அதிகாரம், இந்த அரசியல் எதுவுமே கிடையாது. திமுகவுக்கு எதிரான அரசியல் கூட இவர் பண்ண மாட்டார். எழுதி வச்சுக்கோ. வேற என்ன, தூய்மை பணியாளர்கள் இவர் நினச்சிருந்தா தூய்மை பணியாளர்கள் பக்கத்தில் போய் உட்காந்துருக்கலாம்ல, உட்காந்து திமுக அரசை நோக்கி கேள்வி கேட்குறேன்னு. இவர் அதெல்லாம் உட்கார மாட்டார். ஏங்க புயலில் செத்து போயிட்டான், எவெல்லாம் பொழைச்சிருக்கியோ வந்து என்கிட்ட நிவாரணப் பொருள் வாங்கிட்டு வான்னு சொன்னவர் தானே இவர். விழுப்புரம் விக்கிரவாண்டி சைடு இருந்து வாங்கன்னு. அதுங்கிருந்தே கேவலம் ஆரம்பிக்கல. எவ்வளோ பெரிய தலைவராக இருந்தாலும் வீட்டில் ஒரு ரூம் வச்சிருக்காரு, அங்கே மாலை போட்டு வணங்க வைக்கிறது. யாருக்கும் வந்து நினைவேந்தல் பிறந்த நாள் அஞ்சலி கூட செலுத்த மாட்டார். வந்து ஏன் மவுண்ட் ரோட்டில் பெரியார் சிலைக்கு ஒரு மாலை போட முடியாது அவங்களால? வள்ளுவர் கோட்டத்தில் வந்து அண்ணா சிலைக்கு ஒரு மாலை போட முடியாது அவங்களால? வரமாட்டார். ஏன்னா இவர் வந்து எப்படி அண்ணா சிலைக்கு போடுவார்? அண்ணா அண்ணா அவ்வளோ பெரிய ஆளா? விஜய் அண்ணாவோட பெரிய ஆளா? பெரியார் அண்ணா அவ்வளோ பெரிய ஆளா? இப்படி கூட விஜய் ரசிகர்கள் பேசுவாங்க. ஏங்க எங்கள் அண்ணா எப்படிங்க பெரியார் சிலைக்கு வந்து இந்த வெயிலில் நின்று பாடுவார்? வேணா பெரியாரை வர சொல்லுங்க எங்கள் அண்ணனை பார்க்க, வேணா அண்ணாவை வர சொல்லுங்க.